கோவை மாநகராட்சி முப்பத்தி இரண்டாவது வார்டு விளாங்குறிச்சி மருதம் நகர் பகுதியில் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தின் குடிநீர் தொட்டி உள்ளது. தற்போது இந்த குடிநீர் தொட்டி அமைந்துள்ள இடத்தில் சுமார் நாற்பதற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வரும் சூழலில் குடிநீர் தொட்டிக்கு கீழே சுற்றிலும் புதர் மண்டி கிடப்பதால் பாம்பு, தேள் உள்ளிட்ட விஷ ஜந்துக்கள் அடிக்கடி வீடுகள் இருக்கும் பகுதிகளுக்கு வந்து விடுவதாகவும் இதனால் இப்பகுதியில் வசிப்பதற்கே அச்சமாக உள்ளதென அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
என் பேர் சாந்தினிங்க. இங்கே நாங்கள் விளாங்குறிச்சி மருதம் நகர்லேருந்து பேசுகிறோம். ரொம்ப பாம்புங்க. நேற்று கூட ஒரு பாம்பு பையன் அடித்தான். குழந்தைங்களால வெளியில் விடவே முடிய மாட்டேங்குது, பயமாக இருக்குது. அவ்வளோ பெருசு இருக்குது பாம்புங்க. தினமும் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை பார்க்குறோம் பாம்புகளை. என்ன பண்ணுறதுனே தெரியல, பயமாக இருக்குது. இங்கே குடியிருக்கவே பயமாக இருக்குது. எவ்வளோ எந்த இடத்துல சொல்கிறது, எத்தனை பேர்கிட்ட சொல்கிறதுன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுங்க. கொஞ்சம் யாராவது நடவடிக்கை எடுத்தாங்கன்னா பரவாயில்லைங்க.
ஆ எந்த நேரத்தில் வருது? ஆ எந்த நேரத்தில் வருது? இரவு நேரத்தில் அதிகமாக வருதா?
பகலில் தாங்க, பகலில் நிறைய இருக்குது. இரவில் நாங்கள் பார்க்குறதுக்கு ந வழி இல்லை. பகல்லையே நிறைய சுற்றுது. வெளியில் வர்றதுக்கே பயமாக இருக்குது. காலை எடுத்து வச்சு எப்போ பார்த்தாலும் பெருசும் இருக்குது, சின்னதும் இருக்குது. ஏகப்பட்ட குட்டி போட்டு வச்சுருக்குது. கட்டு விரியன் வருது, நாகப்பாம்பு வருது, சாரப்பாம்பு வருது. டிசைன் டிசைனாக பார்த்துட்டு இருக்கிறோம் நாங்கள். எல்லா வகையான பாம்புகளையும் பார்த்துட்டோம் நாங்கள். இங்கே பார்த்தா நேற்று ஒன்று அடித்தோம், முந்தா நேற்று ஒன்று அடித்தோம். எத்தனை பாம்பு அடிக்கிறது, நாங்களே எவ்வளோதான் சமாளிக்கிறது இங்கன்னே புரிய மாட்டேங்குதுங்க.